அது உண்மையிலே அந்த குற்றச்சாட்டு வந்து அதில் வந்து அந்த குற்றச்சாட்டுகளுக்கான காரணிகள் இருக்கிறதா என்று நாங்கள் பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்றது எலெக்ஷன் கமிஷன். இது வந்து என்ன பரிசீலனை நீங்க பண்றீங்க? நான் கேட்கிறேன், என்ன பரிசீலனை பண்றதுக்கு என்ன இருக்கு? ஓப்பனா பேசியிருக்காருங்க அவரு. அந்த நீங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த வீடியோ நீங்க போட்டு பார்த்தாலே அதிர்ச்சி விட்டக்கூடிய ஒரு உரையா இருக்குது. இந்திய வரலாற்றுல எந்த பிரதமர் இந்த மாதிரி பேசுறது கிடையாது.
ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी चढ़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे।
அவரை வந்து என்ன சொல்றதுன்னா வந்து அவரை வந்து தேர்தலில் வந்து அவரை வந்து வேட்பாளரா வந்து அறிவிக்காம நிராகரிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சுயேட்சையா நின்ற 10-12 வேட்பாளர்களை இவங்களே விட்ரா பண்ண வைக்கிறாங்க bjp எலெக்ஷன் கமிஷன் சேர்ந்து. அப்ப அன்ன போஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த முகேஷ் தலால் அப்படின்ற அந்த பாஜக வேட்பாளர் வந்து செலக்ட் ஆகிறாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக ஒரு படுகொலை நீங்க யோசிச்சு பாருங்க. சூரத்தில் நடந்திருப்பது ஒரு ஜனநாயக படுகொலை. எலெக்ஷன் கமிஷனோடு பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்து கூட்டாக செய்த ஜனநாயக படுகொலையா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அன்ன போஸ்டா நீங்க எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? அந்த தேர்தல் வாக்கு இயந்திரத்தை எடுத்து அவன் ஏதோ பயன்படுத்திட்டு இருக்கான், ஏதோ பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வீடியோல. அப்ப அது யார்? அவர்கள் யார்? அவர்கள் வந்து தேர்தல் அலுவலரா, போலிங் ஆபீசரா, ரிட்டர்னிங் ஆபீசரா, இல்ல அவர்கள் யார்? முதல்ல அரசு ஊழியர்களா? அவங்க ட்ரெஸ் கோட் எல்லாம் பார்த்தா அப்படி தெரியல. அவர்கள் ட்ரெஸ் கோட் பாக்குறப்ப அது வந்து அரசு ஊழியர் மாதிரி தெரியல. அவர்கள் வந்து ஒரு சங்கிகள் மாதிரி தான் இருந்தானுங்க. அவர்கள் அப்படிதான் இருந்தாங்க. எனக்கு நான் அப்படிதான் பாக்குறேன். இப்ப ஒரு தொகுதியில தோழர் 1000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. போலிங் நடந்த சம்பவம் அது. திரிபுரா மணிப்பூர்ல போலிங்ல நடந்த சம்பவத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். 1000 ஓட்டு இருக்குன்னா அங்க 1500 ஓட்டு பதிவாயிருக்கு. எப்படி யோசிச்சு பாருங்க நீங்க. நேற்று விவாதம் பண்ணும்போது நான் உச்ச நீதிமன்றத்துல நான் இருந்தேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீதித்துறை மேல ரொம்ப அதிக நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா நம்முடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பாஜக RSS ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா இருக்கிறாரு. கடுமையா வெளுத்து வாங்குறாரு சங்கிகளை போட்டு கோர்ட்ல. அதான் எங்களுக்கு ஆதங்கமா இருக்கு. ஜனநாயக சக்திகளுக்கும் மக்களுக்காக போராடக்கூடிய சமூக சீர்திருத்தவாதிகள், சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாமே கேள்வி கேட்கறாங்க வட இந்தியாவில. அது யார் முதல்ல, எங்க நடந்தது, அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்குது எலெக்ஷன் கமிஷன். ஏன் சொல்ல மாட்டேங்குது பதில்? விளக்கம் கொடுங்க.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர், டெல்லியின் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு castro அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
குறிப்பா வடக்குல என்ன நடக்கிறது என்கிற தரவுகள் தொடர்ந்து தென்னகத்துக்கு தெரிய வேண்டியிருக்கிறது. நீங்க வடக்கோட அரசியல் நிலைமைகளை துல்லியமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, குறிப்பாக டெல்லியில இருக்கீங்க. இப்போ வந்து ஒரு காட்சியை பார்க்க வேண்டியது, அதாவது குறிப்பாக Modi பேசியது நாடு முழுக்க ஒரு சர்ச்சை ஏற்பட்டா கூட தேர்தல் ஆணையம் என்பது அவர் மீது நடவடிக்கை எடுப்பது போல் தெரியவில்லை. குறிப்பாக இப்ப சூரத்தில் பார்த்திருப்பீங்க, ஒரு வேட்பாளர் அன்னபுஷ்டாக ஜெயித்திருக்கிறார். அதுல பல சிக்கல் எல்லாம் பல தில்லாலங்கடி வேலை செய்துதான் ஜெயித்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகிறது. வடக்கு என்ன நடக்கிறது, இந்த சம்பவம் எப்படி பாக்குறீங்க?
தோழர், தேர்தல் ஆணையம் இருக்கிறதா இல்லையா என்பதே சந்தேகமா இருக்குது. தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் எதுவுமே ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் விதமாக இல்லை என்பதுதான் உண்மை. நான் எப்படி பாக்குறேன்னா, தேர்தல் ஆணையம் வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில், முக்கியமா ராஜஸ்தான்ல 90 நிமிடம் பேசிய பிரச்சார அந்த கூட்டத்தில் அவர் பேசிய அந்த உரையில இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக வந்து மிகவும் கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்கிறார். இஸ்லாமிய சமுதாயம் அதிகமா பிள்ளை பத்து போடுது, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது வெறுப்பு துவேஷத்தை வந்து அவர் கக்கியிருக்கிறார். ஒரு பாரத பிரதமர் வந்து இப்படி பேசுவதற்கு வந்து என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு அவமானப்பட வேண்டும், அசிங்கப்படணும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது இவ்வளவு வெறுப்பா அதை சொல்றாரு அவரு. காங்கிரஸ் வந்து நாட்டுடைய சொத்துக்களை, இந்துக்கள் சொத்துக்களை எடுத்து இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொடுக்கும், இந்துக்களுடைய மங்கள சூத்ரா வந்து இஸ்லாமியர்களால வந்து அதுக்கு ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்லாம் பேசுறாரு. இது இந்திய வரலாற்றுல எந்த பிரதமர் இந்த மாதிரி பேசுறது கிடையாது. அப்போ 17,000க்கும் மேற்பட்ட தேச நலன் கருதி பணியாற்றக்கூடிய தேச அக்கறை உள்ள குடிமக்கள் நிறைய நம்ம சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, பிரதமர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. வழக்கறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க, சிபிஎம் சேர்ந்த பிருந்தா காரத் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்ல. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா எந்த நடவடிக்கையுமே வந்து இன்னும் எலெக்ஷன் கமிஷன் எடுக்கல. நாங்க அதை பரிசீலனை பண்றோம், அது உண்மையிலே அந்த குற்றச்சாட்டு வந்து அதில் வந்து அந்த குற்றச்சாட்டுகளுக்கான காரணிகள் இருக்கிறதா என்று நாங்கள் பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்றது எலெக்ஷன் கமிஷன். இது வந்து என்ன பரிசீலனை நீங்க பண்றீங்க? நான் கேட்கிறேன், என்ன பரிசீலனை பண்றதுக்கு என்ன இருக்கு? ஓப்பனா பேசியிருக்காருங்க அவரு. அந்த நீங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த வீடியோ நீங்க போட்டு பார்த்தாலே அதிர்ச்சி விட்டக்கூடிய ஒரு உரையா இருக்குது. இந்திய வரலாற்றுல எந்த பிரதமர் இந்த மாதிரி பேசுறது கிடையாது. அப்ப அதை என்ன நீங்க அதுல வந்து நீங்க வந்து அதுல முகாந்திரம் இருக்கிறதா என்று பார்க்கிறோம். அப்படி முகாந்திரம் இருந்தால் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி என்ன அது பேச்சுன்னு நான் கேட்கிறேன். அப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவுக்கும் நரேந்திர மோடிக்கும் RSS இயக்கக்கூடிய ஒரு வேட்டை நாயாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இல்ல அப்படி நினைக்காதீங்க, நீங்க கடுமையான வார்த்தை பேசி நினைக்காதீங்க. அவங்க செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கு. நீங்க நல்லா பாருங்க.
இல்ல, தொடர்ச்சியாக சூரத் சம்பவம் ஆகுறதாங்கிறேன்.
எலெக்ஷன் வந்து இல்ல தோழர், ஒண்ணு இல்ல தோழர், இன்னொரு எடுத்துக்காட்டு இருக்கு தோழர். சூரத்துல வந்து அன்ன போஸ்டா காங்கிரஸ் உடைய வேட்பாளருக்கு வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ண 2 பேர் சைன் போட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் சைன் போடலன்னு சொல்லி அந்த கும்பானி அப்படின்ற அந்த காங்கிரஸ் உடைய அந்த சூரத் வேட்பாளர் வந்து என்ன சொல்றது நிராகரிக்கிறாங்க. அவரை வந்து என்ன சொல்றதுன்னா வந்து அவரை வந்து தேர்தலில் வந்து அவரை வந்து வேட்பாளரா வந்து அறிவிக்காம நிராகரிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சுயேட்சையா நின்ற 10-12 வேட்பாளர்களை இவங்களே விட்ரா பண்ண வைக்கிறாங்க bjp எலெக்ஷன் கமிஷன் சேர்ந்து. அப்ப அன்ன போஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த முகேஷ் தலால் அப்படின்ற அந்த பாஜக வேட்பாளர் வந்து செலக்ட் ஆகிறாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக ஒரு படுகொலைன்னு யோசிச்சு பாருங்க. தேர்தல் நடத்தி மக்கள் வாக்கு செலுத்தி அவர்கள் தான் வந்து மக்கள் பிரதிநிதியா வரணும். நீ அன்ன போஸ்டா நீ அறிவிப்பியா? நீ நல்லா பாருங்களேன், ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர், நிர்மலா சீதாராமன், இவங்க கட்சியில எல்லா முக்கிய பொறுப்புகள் வகித்த முன்னாள் நிதியமைச்சர் அருண் ஜேட்லில இருந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்களிடம் சென்று இவர்கள் வாக்கு பெற்று அவர்கள் அமைச்சரவையில் முக்கியமான இலாக்காக்களில் அமைச்சர்கள் ஆனதே கிடையாது. இவர்கள் அனைவருமே பின்வாசல் வழியாக ராஜ்யசபா எம்பி இந்த மாதிரிதான் வர்றது. எல்லாம் இந்த முக்கியமான நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கேபினெட் டாப் மினிஸ்டர்ஸ் எடுத்து பாருங்க, எல்லாருமே ராஜ்யசபா எம்பி, மக்கள் பிரதிநிதியே கிடையாது. மக்களிடம் சென்று வாக்கு சேகரித்து அவர்கள் எம்பி ஆனதே கிடையாது. அப்ப இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு சீட் வந்து
சூரத்தில் என்ன முழுக்க சூரத்தில் நடந்திருப்பது என்ன?
அவர்கள் வந்து சூரத்தில் நடந்திருப்பது ஒரு ஜனநாயக படுகொலை. எலெக்ஷன் கமிஷனோடு பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்து கூட்டாக செய்த ஜனநாயக படுகொலையா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அண்ணன் போஸ்டா நீங்க எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? காங்கிரசும் வேட்பாளரை நிறுத்த வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியும் வேட்பாளரை நிறுத்த வேண்டும், சுயேட்சைகளும் தேர்தலில் களமாட வேண்டும், அனைத்து எதிர்க்கட்சிகளும் தேர்தலில் களமாடி மக்களுடைய வாக்குகளை பெற்று மக்கள் பிரதிநிதியாக அவர்கள் வெற்றியடைய வேண்டும். அதுதான் ஜனநாயக முறைப்படி ஒரு மக்கள் ஜனநாயகத்தில் நடத்தப்பட வேண்டிய ஒரு ஜனநாயக கடமை. அதையே செய்யாம அன்ன போஸ்டா காங்கிரஸ் வேட்பாளரை நிராகரிப்பீங்களா? சுயேட்சையை விட்ரா பண்ண வைக்கிறீங்க. நீங்க 10-12 பேரை விட்ரா பண்ண வைக்கிறாங்க. காங்கிரசும் என்ன சொல்றது, அப்புறம் சுயேட்சைகளை வந்து இவர்கள் நிராகரித்து விட்டு அன்ன போஸ்டா வந்து தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பே, குஜராத்ல தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பே சூரத்துல பாஜக ஜெயித்து விட்டது, முகேஷ் தலால் ஜெயித்து விட்டார் அப்படி என்று இவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரு ஜனநாயக படுகொலை. அப்ப சூரத் மக்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? சூரத் மக்கள் ஓட்டுக்கு என்ன மரியாதை இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க இது வந்து எந்த நாட்டிலயா நடக்கும், உலகத்துல எங்கேயா நடந்திருக்கு அந்த மாதிரி சம்பவம்? யோசிச்சு பாருங்க நீங்க.
காங்கிரஸ் வேட்பாளர் நிராகரிக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க எலெக்ஷன் கமிஷன்?
இல்ல தொடர், என்ன காரணம்னா நீங்க நாமினேஷன் ஃபைல் பண்றப்ப உங்களுக்கு வந்து ஆதரித்து விட்னஸஸ் சில பேர் வந்து சைன் பண்ணணும். அந்த வேட்பாளர் அந்த மனு தாக்கல் அந்த நாமினேஷன் பண்றப்ப அதுல 2 பேர் சைன் போட்டாங்க, இன்னும் ஒருத்தர் சைன் போடல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விதமான ஒரு இது ஒரு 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 லூப் ஹோல் இவங்களே உருவாக்கி அவர் உடனடியாக நிராகரிக்கிறாங்க. அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கே தகுதி இல்லாதவர். ஏன்னா யாருமே வந்து அவருக்கு ஆதரவா வந்து காங்கிரஸ்ல இருக்கவங்களே சைன் போடல. அது என்ன பிரச்சனைன்றது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் காரணம். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அவரை நிராகரித்து விட்டாங்க, உங்களுடைய வேட்பு மனுவே செல்லாது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சுட்டாங்க. அப்ப காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸை வந்து இவர்கள் தோல்வி பயத்தால் வலுவிழக்க செய்கிறார்கள் குஜராத்ல.
அதான் நடந்துகிட்டு இருக்கு குஜராத்ல. ஏன்னா காங்கிரஸ் வந்து வேற வேட்பாளர் நாங்க ஏத்துக்க மாட்டோம், நீங்க வேற எந்த வேட்பாளர் சொன்னாலும் நாங்க ஏத்துக்க மாட்டோம், நீங்க வந்து நாமினேஷனே வந்து கொடுக்குற நேரத்தை சரியா கொடுக்கல, நாமினேஷன் டேட் முடிஞ்சிருச்சு, வேட்புமனு தாக்கல் செய்யும் காலம் முடிந்து விட்டது. அப்ப என்ன விவரமா பாருங்க, வேட்புமனு தாக்கல் செய்ய வச்சுட்டு ஒருத்தர் சைன் போடல அப்படின்னு சொல்லி நீ வந்து நிராகரிக்கிற. அப்ப என்ன அர்த்தம் அது? இப்ப அடுத்து நீங்க நேரம் கொடுத்திருந்தா காங்கிரஸ் அடுத்த வேட்பாளர் கொடுத்திருக்கோம், வேற யாராவது ஒரு வேட்பாளரை வந்து நியமனம் பண்ணிருக்கோம் அந்த அந்த தொகுதிக்கு, சூரத் தொகுதிக்கு. அப்ப நேரமும் நீ கொடுக்க மாட்டேற, அப்ப நீ ஜனநாயக படுகொலை தான் நீ பண்ணிட்டு இருக்க. இப்ப எலெக்ஷன் கமிஷன் யாருடைய வேலையாளாக அடியாளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். எலெக்ஷன் கமிஷன் இது ஒரு காரணம். அது அடுத்து பீகார்ல பாத்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதை போட்டு காமிங்க, நீங்க மக்கள் பார்க்கட்டும். விவிபேடும் வாக்கு இயந்திரமும் வைத்திருக்கக்கூடிய ஒரு அலுவலகம், ஒரு கட்டடத்துல, அது ஒரு பள்ளியா இல்ல வந்து ஒரு விதமான ஒரு அரசு ஒரு ஒரு கட்டடமான்னு தெரியல. அங்க எவனோ போய் உள்ளுக்குள்ள போய் விவிபேடை தூக்கிட்டு எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்ம அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை, அந்த தேர்தல் வாக்கு இயந்திரத்தை எடுத்து அவன் ஏதோ பயன்படுத்திட்டு இருக்கான், ஏதோ பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வீடியோல. அப்ப அது யார்? அவர்கள் யார்? அவர்கள் வந்து தேர்தல் அலுவலரா, போலிங் ஆபீசரா, ரிட்டர்னிங் ஆபீசரா, இல்ல அவர்கள் யார்? முதல்ல அரசு ஊழியர்களா? அவங்க ட்ரெஸ் கோட் எல்லாம் பார்த்தா அப்படி தெரியல. அவர்கள் ட்ரெஸ் கோட் பாக்குறப்ப அது வந்து அரசு ஊழியர் மாதிரி தெரியல. அவர்கள் வந்து ஒரு ஒரு சங்கிகள் மாதிரி தான் இருந்தானுங்க. அவர்கள் அப்படிதான் இருந்தாங்க. எனக்கு நான் அப்படிதான் பாக்குறேன். அது ஒரு பெரிய அதிர்வலையோ பீகார் மத்தியில ஏற்படுத்தி இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா திரிபுரா, அந்த மணிப்பூர் நார்த் ஈஸ்ட் அந்த ரீஜன்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து பாஜக வேட்பாளரை நிப்பாட்டல அந்த பகுதிகள் எல்லாம். அவங்களுக்கு தெரியும் அங்க நம்ம தோத்துருவோம், படுதோல்வி அடைவோம், வெஸ்ட் பெங்கால மம்தா பானர்ஜி தோத்துருவோம் தெரியும். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப ஒரு தொகுதியில தோழர் 1000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. போலிங்ல நடந்த சம்பவம் அது. திரிபுரா மணிப்பூர்ல போலிங்ல நடந்த சம்பவத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். 1000 ஓட்டு இருக்குன்னா அங்க 1500 ஓட்டு பதிவாயிருக்கு. அது எப்படி யோசிச்சு பாருங்க நீங்க. அதை வந்து சிபிஎம் வந்து இப்ப பிரச்சனை கிளப்பியிருக்காங்க. திரிபுராலையும் மணிப்பூர்லையும் சிபிஎம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா கிளப்பியிருக்காங்க. ஏன்டா இருக்கிற ஓட்டே 1000 தான், அப்படியே போலிங் பர்சன்டேஜ் வந்து 70% 80% இருந்தா கூட 800 ஓட்டோ 900 ஓட்டோ தான் விழும். 100% ஓட்டு விழாது, அது நமக்கே தெரியாது. ஆனா 1500 ஓட்டு எப்படி விழுந்தது? அப்ப EVM டேம்பரிங், இவிஎம்ல வந்து இவங்க குளறுபடி பண்ணதை ரொம்ப அதிகமா குளறுபடி பண்ணிருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பானுங்க பாருங்க. அதான் நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணுவாங்கல்ல. இவனுக்கு வந்து நாதாரித்தனத்தை திருட்டுத்தனத்தை பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறி பண்ணி மோசமா மாட்டிக்கிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. அப்ப இது யோசிச்சு பாருங்க நீங்க. இது ஒரு சம்பவம், சூரத் சம்பவம், இந்த ஓட்டிங் மிஷினை வந்து இந்த சங்கிகள் போய் அந்த எடுத்துக்கொண்டு பயன்படுத்திய அந்த விதம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க, இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல 2021 தேர்தல் அப்ப எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வண்டியில வச்சு கொண்டு போயிட்டு இருந்தான். இந்த சம்பவம் நடந்தது, கல்கத்தாவில் நடந்த சம்பவம் அது. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இவ்வளவு புகார் அளித்தும் Modi மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? Modi இன் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எலெக்ஷன் கமிஷன். ஏன் பண்ணல எலெக்ஷன் கமிஷன்? நான் முன்கூட்டியே அளித்த பேட்டியிலே சொல்லியிருந்தேன். இந்த இப்ப அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய இந்த 3 எலெக்ஷன் கமிஷனர்ஸுமே பாத்தீங்கன்னா, அந்த இருவர் நான் சொன்னவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு ரொம்ப நெருக்கமானவர், ஏன்னா அப்ப இன்னொருத்தர் புஷ்கர் சிங் தாமி உத்தரப்பிரதேஷ் உத்தரகண்டுடைய முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவர், bjp முதலமைச்சருக்கு அப்படின்னு ஆரம்பத்தில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். இப்ப முன்னாடி நம்ம எடுத்த காணொலியில.
அப்ப இவர்கள் மீது சந்தேகம் வருகிறது எனக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு அணி போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிதான் நான் பாக்குறேன். அப்ப EVM மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க நல்லா பாருங்க, அப்துல் கலாமுடைய சயின்டிபிக் அட்வைசர் என்னுடைய இனிய நண்பர் பொன்ராஜ் அவர்கள் ஓப்பனாவே சொல்லிட்டாரு. ஜார்ஜ் அப்துல் கலாமுடைய PhD student சொல்லிட்டாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஃப்ராடு தனம் பண்ண முடியும், அதுல மேனிப்புலேட் பண்ண முடியும், ரிமோட் சென்சிங் கண்ட்ரோல்ல அதை வந்து நம்ம ஹேக் பண்ண முடியும், அதுல வந்து ஓட்டிங் நம்ம சேஞ்சஸ் பண்ண முடியும். கேரளா நடந்த சம்பவத்தை எடுத்துக்கோங்க. கேரளால என்னாச்சு, எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கே போகுது ஓட்டு அப்படின்னு சொல்லி பிரச்சனையாச்சு. அதை டெஸ்ட் பண்றப்ப, டெஸ்டிங் நடக்கிறப்ப. இப்ப நாளைக்கு வந்து கேரளால ஓட்டு போலிங் நாளைக்கு, அடுத்து வந்து கர்நாடகால போலிங் நடக்குது. ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க இப்ப வந்து EVM மேலையும் எலெக்ஷன் கமிஷன் மேலையும் எனக்கே பயங்கரமான சந்தேகங்கள் இருக்கு. அதோட நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது எனக்கே பயங்கரமா சந்தேகம் இருக்கு. ஏங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை கண்டுபிடித்தது ஜப்பான், அவன் பயன்படுத்த மாட்டான். உலக வல்லரசான அமெரிக்கா பயன்படுத்த மாட்டேங்குது, அவன் பேலட் பாக்ஸ் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஜப்பான் பேலட் பாக்ஸ் பயன்படுத்துது, ஆஸ்திரேலியா பேலட் பாக்ஸ் பயன்படுத்துது, சீனா யூரோப்பிய நாடுகள்லாம் பயன்படுத்துது பேலட் பாக்ஸ் சிஸ்டத்தை. நீ இந்தியால வந்து நீ மட்டும் EVM புடிச்சு கட்டி அழுதுகிட்டு இருக்க, ஏன் EVM மேல உனக்கு அவ்வளவு என்ன, நீ வந்து உலக வல்லரசா, நீ அவ்வளவு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்ட் நேஷனா இந்தியா?
உச்ச நீதிமன்றத்திலையும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. விவிபேட் என்ன சொல்லுவாங்கன்னு நேற்றுலாம் பாத்தீங்கன்னா முழு விவாதம் பண்ணிருக்காங்க. முழு விவாதம் பண்ணிருக்காங்க இல்லையா நேற்று உச்ச நீதிமன்றத்துல? அப்ப எலெக்ஷன் கமிஷன் விளக்கத்தை கொடுத்துட்டாங்களே, அது மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
நேற்று விவாதம் பண்ணும்போது நான் உச்ச நீதிமன்றத்துல நான் இருந்தேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீதித்துறை மேல ரொம்ப அதிக நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா நம்முடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பாஜக RSS ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா இருக்கிறாரு. கடுமையா வெளுத்து வாங்குறாரு சங்கிகளை போட்டு கோர்ட்ல. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இப்ப நடக்கிற சம்பவங்கள் நீதித்துறையில பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு நீதித்துறை மீது. ஏன்னா அவர் ஓப்பனா சொல்றாங்க, நீதித்துறையில விசாரணை செய்யக்கூடிய நீதிபதிகள் விவிபேட் கவுண்டையும் EVM ஓட ஓட்டிங் மிஷின் கவுண்டையும் நீங்க கிராஸ் செக் பண்ணி ரெண்டையும் சேம் டைம் நீங்க அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப அதனாலதான் பாஜகவும் RSS சங்கிகளும் சங் பரிவார் கும்பலும் ஆடி போயிருக்கானுங்க. உச்சநீதிமன்றம் வந்து நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும், இதை நம்மளை மீறி இப்ப செயல்படுது. அது காரணம் வந்து எல்லா பெருமையும் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தான் சேரும். ஏன்னா அவர் ஜனநாயக முறைப்படி அரசியலமைப்பு விழுமியங்களை நாம் நிலைநாட்ட வேண்டும், சமூக நீதி அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும், நம்ம வந்து அரசுக்கு நாம் அடிபணியக்கூடாது, அரசியல்வாதிகளுக்கு நீதித்துறை சளைத்ததல்ல என்று அவர் வந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறார். சிறந்த ஒரு நீதி வழங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால வந்து இன்னைக்கு சங்கிகளும் Modi யும் தூக்கத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாஜகவும் RSS. ஏன்னா இப்ப வந்து நீங்க நல்லா பாருங்க, விவிபேட் கவுண்டையும் EVM கவுண்டையும் நீங்க வந்து ஒரே நேரத்துல நீங்க சரிபார்த்து கிராஸ் செக் பண்ணி நீங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க EVM tampering பண்ணா அம்பலப்பட்டு போயிருவீங்க. EVMல நீங்க மோசடி பண்ணீங்கன்னா அம்பலப்பட்டு போயிருவீங்க, தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அதனால வந்து இப்ப என்ன ஆகி போச்சுன்னா அதுதான் இவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இப்ப என்னடா அது விவிபேடையும் EVM அந்த ஓட்டிங்கையும் போலிங்கையும் ஒரே நேரத்துல நம்ம அனௌன்ஸ் பண்ணி நம்ம கவுண்டிங் பண்ணி சொன்னோம்னா உறுதியாக இவர்கள் அம்பலப்பட்டு நிற்பார்கள். அதுதான் பிரச்சனை இப்ப பாஜகவுக்கும் RSSக்கும் Modi க்கும் அமித்ஷாக்கும். அதுதான் இப்ப ரொம்ப பயமா இருக்கு.
இல்ல, இந்த பீகார் நடந்த சம்பவத்துல புகார்கள் எழுந்திருக்கிறனவா? என்ன தகவல் இருக்கா உங்களுக்கு?
தோழர், அந்த வீடியோ வந்து வட இந்தியா முழுக்க பரவிட்டு இருக்கு தோழர். அது இப்போ 3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அது வட இந்தியா முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே அதிர்ச்சி ஆகி போய் உட்காந்துருக்கோம் வட இந்தியால. நான்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆகி போய் உட்காந்துருக்கேன். என்னடா அது, அவன் யார், அவன் உள்ளுக்குள்ள போறான், EVM machines எடுத்து அவன் கையாளுறான், அவன் யார் முதல்ல? இப்ப வட இந்திய ஊடகங்கள்லாம் அதான் பேசு பொருளா இருக்கு இன்னைக்கு. பீகார் நடந்த சம்பவம் அது யார், அது அந்த நபர்கள் யார், அவர்கள் வந்து அவருடைய ட்ரெஸ் கோட் எல்லாம் பாக்குறப்போ ஒரு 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 என்ன சொல்றதுன்னா வந்து என்ன சொல்றது, ரொம்ப வந்து ஒரு ஒரு சங்கியா தான் இருக்க முடியும். அப்படிதான் எல்லாருமே வட இந்திய ஊடகங்கள் முழுக்க சந்தேகப்படுறாங்க. பாஜக RSS சேர்ந்தவர் தான் அவர் அவங்க அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க, சந்தேகத்தை எழுப்புறாங்க. அதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் பதிலளிக்க மாட்டேங்குது, மறுப்பு தெரிவிக்க மாட்டேங்குது, RSS மறுப்பு தெரிவிக்க மாட்டேங்குது. அடுத்து எலெக்ஷன் கமிஷன் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டேங்குது. அதான் எங்களுக்கு சந்தேகம் வருது. எங்களுக்கு ரொம்ப வட இந்தியால எங்களுக்கு சந்தேகமே பாத்தீங்கன்னா, அவன் யாரு, எங்க நடந்தது, பீகார் நடந்திருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதை மக்களே வந்து வெளிப்படுத்திட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வெளிப்படுத்திடுச்சு பீகார்ல. அப்ப அதற்கு விளக்கம் கொடுக்கணும்ல எலெக்ஷன் கமிஷனு, யார் அவன், எங்க நடந்தது, ஏன் போனா, அவன் யாரு முதல்ல, அரசு ஊழியரா, சரி சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க, அரசு ஊழியர்னு சொல்லுங்க. இல்ல எனக்கு அதை வந்து அவன் வந்து அங்க வந்து போலிங் ஆபீசர், ரிட்டர்னிங் ஆபீசர், அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து இந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து போலிங் பூத் கொண்டு போற ஒரு ஒரு உலை ஒர்க்கர் அப்படின்னு கூட சொல்லுங்க, ஒரு விளக்கம் கொடுங்க. விளக்கமே கொடுக்காம ஏன் கடந்து போறீங்க எலெக்ஷன் கமிஷன்? அதான் எங்களுக்கு ஆதங்கமா இருக்கு. ஜனநாயக சக்திகளுக்கும் மக்களுக்காக போராடக்கூடிய சமூக சீர்திருத்தவாதிகள், சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாமே கேள்வி கேட்கறாங்க வட இந்தியாவில. அது யார் முதல்ல, எங்க நடந்தது, அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்குது எலெக்ஷன் கமிஷன். ஏன் சொல்ல மாட்டேங்குது பதில்? விளக்கம் கொடுங்க. இப்ப அதுதான் எங்களுக்கு பயமா இருக்கு. எங்களுக்கு இன்னும் என்ன நடந்துட்டு இருக்குது நாட்டுல EVM வச்சு, அதான் எங்களுக்கு சந்தேகம் வருது.
இல்ல, வடநாட்டுல இப்ப சூழல் எப்படி இருக்குது? வட இந்தியாவை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட அவர் 400 ஓட்டு ஜெயிப்புன்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. Modi யும் அவரோட பேச்சிலிருந்து பின்வாங்கி கொள்வதால் தெரியவில்லை. வடநாட்டு சூழல் எப்படி இருக்கு?
தோழர், இப்ப வடநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தோழர், பாஜக RSS Narendra Modi யோட வெறுப்பு பிரச்சாரம், அமித்ஷாவுடைய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி வலைகள், ஜாதி வெறி, மதவெறி அரசியல், அவர்களுடைய அந்த இனவாத அரசியல் எல்லாமே அம்பலப்பட்டு போய் நிற்குது. இன்னைக்கு வட இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா தேசிய இனங்கள்லாம் ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. தேசிய இனங்கள் பீகாரிகளா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கலாம், மராத்தாவா இருக்கலாம், மண்ணின் பூர்வக்குடிகள், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேச எல்லா மண்ணின் பூர்வக்குடிகள், தலித்துகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பழங்குடியினர் எல்லாம் ஒற்றுமையாக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வட இந்தியா முழுக்க பாஜக RSS எதிரான கடுமையான அதிர்வலைகள் கிளம்பிக்கிட்டு இருக்கு. உளவுத்துறை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கிட்டையும் நரேந்திர Modi கிட்டையும் அமித்ஷா ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. 190 சீட்டுக்கு மேல பாஜக வாங்காது இந்த தேர்தலில், பாஜக அந்த தேர்தலில் மண்ணை கவும் என்று சீட்டு கொடுத்துட்டாங்க ரிப்போர்ட். அது ரொம்ப பாரதிய ஜனதாவை, Modi யை, அமித்ஷாவை தூக்கத்தை தொலைக்க வச்சிருக்குது. ரொம்ப வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு விதமான ஒரு பெரிய செட்பேக் ஆயிருக்கு RSS BJP. RSS வந்து ஒரு தேர்தல் கணிப்பு நடத்தி இருக்கு, அது தனிப்பட்ட முறையில. அதுலயும் பாத்தீங்கன்னா 190 200 சீட்டுக்கு மேல பாஜக அந்த வாட்டி வாங்காது. Modi நம்முடைய ஹிந்து ராஷ்டிரா கனவையும் அகண்ட பாரத கனவையும் சிதைத்து விட்டார். 2025 நாம் 100 ஆண்டு பொன்விழா கொண்டாடி, 100 ஆண்டு விழா கொண்டாடி, RSS உடைய 100 ஆண்டு விழா கொண்டாடி நம்ம இந்தியாவை ஹிந்து ராஷ்டிராவை அறிவிக்கலாம்னு இருந்தோம்.
அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்கலாம் இருந்தோம், இடஒதுக்கீட்டு முறையை நாம் ஒழிக்கலாம் இருந்தோம். ஆனா இந்த 2024 தேர்தலில் நாம் படுதோல்வி அடைய போகிறோம் என்பதை RSS புரிந்து கொண்டது. Modi யும் அமித்ஷாவும் இப்ப இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் அந்த நிலைக்கு நம்மளை தள்ளிவிட்டார்கள். நம்முடைய மதவாத, ஜாதியவாத, ஹிந்து மதவழி தேசியவாத அரசியல் இனிமேல் இந்தியாவில் எடுபடாது, மிகப்பெரிய வீழ்ச்சியாக இது அமைய போகிறது என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். மக்கள் வந்து பாத்தீங்கன்னா Modi யுடைய வெறுப்பு பிரச்சாரத்தை இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடிய ஹிந்தி மக்களே அவங்க விரும்பல, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. Modi நம்மளை 10 வருஷமா ஏமாத்திட்டாரு. வேலை வாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், அடிப்படை தேவைகள், மக்களோட வாழ்வியல் அடிப்படை பிரச்சனைகள், GST, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எல்லாம் சேர்த்து நம்மளை வந்து ஒரு படுங்குழியில வந்து தள்ளி இருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர Modi ன்றத. நார்த் இந்தியா, வட இந்தியா, ஹிந்தி ஹாட்லேண்ட் சொல்லக்கூடிய இந்த பகுதி மக்கள், ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் அனைவரிடமும் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார்கள். நல்லா நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க. உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், இந்த 5 மாநிலங்கள் தான் முடிவு பண்ண போகுது யார் அடுத்த பாரத பிரதமர். அங்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி என்ற அலை இன்று வீசிக்கொண்டிருக்கிறது, பிரியங்கா காந்தியோட அலை வீசிக்கொண்டிருக்கிறது, இந்தியா கூட்டணி அலை வீசிக்கொண்டிருக்கிறது. அங்க இருக்க மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இன்று குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மதவாத சாதிவாத சக்திகளை ஒழிக்க வேண்டும் என்று குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். Modi யுடைய வெறுப்பு பிரச்சாரம் இன்று அவருக்கு எதிராக திரும்பி இருக்கு இந்த பெல்ட் முழுக்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா இஸ்லாமிய, கிறிஸ்தவ, தலித்து எல்லா OBC மக்களுக்குள்ளேயும் ஒற்றுமை வந்துருச்சு இவர்களுக்கு எதிராக. ஏன்னா அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப வட இந்தியா முழுக்க இந்த நான் சொன்ன இந்த 5 முக்கிய மாநிலங்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரும்பி இருக்கு. ராஜ்புட் இஷ்யூ, ராஜ்புட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முன்னாடியே நான் பேசிட்டேன் இந்த காணொலியில. ராஜ்புட் மக்கள் 22 கோடி ஓட்டு வந்து நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரும்பி. ஆகையால் இவர்கள் வெற்றி அடைய வாய்ப்பே இல்லை. ராகுல் காந்திக்கும் நிறைய வந்து ரிப்போர்ட்லாம் போயிருக்கு. அவங்க காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து 150 சீட்டுக்கு மேல பாஜக வராதுன்னு ராகுல் காந்திக்கு ரிப்போர்ட் போயிருச்சு. அதனால இன்று வந்து அவர்கள் வீழ்ச்சியை, மிகப்பெரிய வீழ்ச்சி, ஹிட்லர் ஜெர்மனியில் சந்தித்த வீழ்ச்சியை விட மிகவும் மோசமான வீழ்ச்சியை இங்கு இருக்கக்கூடிய இந்த பாசிஸ்டுகளும் சர்வாதிகாரிகளும் இந்த 2024 தேர்தலில் சந்திக்க போகிறார்கள் என்பதுதான் மக்களுடைய தீர்ப்பு அமையும் போது.
ஒரு விவாத சூழல், குறிப்பாக வடநாடுகளில் நடக்கக்கூடிய அத்துமீறல்கள், தேர்தல் ஆணையத்து மீது ஏற்படுகிற சந்தேகம், சூரத்தில் நடந்த சம்பவம், பீகார் நடந்த அந்த அத்துமீறல் சம்பவங்கள்லாம் தொகுத்து அப்படியே சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுடுகிறேன். விவாத சூழல் அறக்கழகத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், நன்றி தோழர்.